Hello friends, இன்றைக்கி வீடியோவில் ரோஜா பூ செடியில் ரோஜா பூ பெரிய பூவாக பூக்கிறதுக்கு நம்ம அப்பப்போ இந்த எருவு எப்படி கொடுக்கறத பற்றி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிளான்ட்டில் பாருங்கள், மொட்டு வந்திருக்கு, பூவும் பூக்குது. இது இன்னும் மலரில், நாளைக்கு தான் பூக்கும். ஏன்னா இது போல் சின்ன சைஸாக தான் இருக்குது. ஆனால் மறுநாள் பார்த்தா பெரிய பூவாக இருக்குது. அதனால நான் கட் பண்ணாமே இந்த மொட்டை விட்டுட்டேன். இப்போ பூ பூக்குது, நாளைக்கு பார்க்கணும் எந்த சைஸ்க்கு வருதுன்ட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி செடிக்கெல்லாம் ஏற்கனவே நான் வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் போட்டாச்சு செடிக்கு. அப்பப்போ நான் வந்து கிடைக்கிறதெல்லாம் வந்து அதாவது கருவேப்பிலை, முருங்கைக்கீரை அதெல்லாம் நான் இந்த பிளான்ட்டுக்கு கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு செடி வந்து நம்ம வாங்கும்போதே ஒரு ஸ்லோவாக வளருது. அதுக்காக நம்ம வந்து சும்மா சும்மா வளரலையேன்னு சொல்லிட்டு வேறு தொட்டியில் வளர்க்குறது, அதாவது வேறு தொட்டி மாற்றுறது அப்படிலாம் செய்யக்கூடாது. அந்த தொட்டிலே மெதுவாகவே வளரட்டும். ஏன்னா சில செடிங்க மட்டும் ஸ்லோவாக தான் இருக்கும். அந்த மாதிரி வளர்ந்த செடி தான் இது. ஏன்னா மொட்டு வந்தது, மொட்டு சரியில்லை, அதனால நான் கட் பண்ணிட்டேன். ஸ்லோவாக தான் மொட்டுக்கள் விட்டு இப்போ ஸ்லோவாக தான் மொட்டுக்கள் விட்டு பூ பூத்துது. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே இருக்க போட்ட எருவெல்லாம் வந்து மக்கணும். என்னென்ன கொடுத்துருக்குறேன்னா உருளைக்கிழங்கு தோல், முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல், இது மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். கூடவே பீன்ஸ் வேஸ்ட்டு அந்த மாதிரியெல்லாம் நான் போட்டிருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எருவு எல்லாம் சேர்த்து ரெண்டு பிடி அளவுக்கு நீங்கள் போடணும். ஏன்னா அப்பப்போ கிடைக்கிறது இன்றைக்கி ரெண்டு காயோட வேஸ்ட்டு கிடச்சிதுன்னா இன்றைக்கி ஒரு செடிக்கு போட்டுடலாம், நாளைக்கு ஒரு செடிக்கு போடணும். அந்த மாதிரி நம்ம ரோஜா செடிக்கெலாம் போட்டுக்கிட்டே வரணும். கூடவே நீங்கள் வந்து அப்பப்போ ஆரஞ்சு பழம் தோல் கூட பிளான்ட்டுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக தளிர் வரும் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணால் கூட. ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, நடு நடுவில் தெரியாதவங்களுக்கு சரியாக வளரல ரோஜா செடினா நம்ம அதுக்கெல்லாம் கூட வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் தோல் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். நான் இப்போ ஆரஞ்சு பழம் தோலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணலை. எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம வந்து கிடைக்கிறப்ப தான், நான் இப்போ என்கிட்ட இல்லை, கிடைக்கிறப்ப நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணணும். சப்போஸு ஆரஞ்சு பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரோஸ் பிளான்ட்டுக்கு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பிளாக்காக வந்தால் கூட நீங்கள் அதுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். லெமன் தண்ணி, ஆரஞ்சு பழம் தோல், இந்த மாதிரிலாம். ரொம்ப இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நான் கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஏன்னா அது வச்சுக்கிட்டே இருந்து சரி வராது. ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா நம்ம விடலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நீங்கள் வேப்ப முன்னாக்கு மந்த்லி ஒன்ஸு இல்லை டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸு வேப்ப முன்னாக்கு சைடில் தண்டுக்கிட்ட இல்லாமல் சைடில் போடணும். அது நடும்போது மண்ணில் கலந்து போடலாம். சப்போஸ் மண்ணில் கலந்து போட்டாலும் மந்த்லி ஒன்ஸோ டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸோ வந்து தண்டுக்கிட்ட போடாமல் சைடில் போட்டுட்டு வரணும். ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிட்டே வரணும் சாயில்குள்ளே. அது போல் வேப்ப முன்னாக்கு போடும்போது கூட ரெட் கலர் தளிர் வரும்.
இப்போ நம்ம இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் மக்கி செடிக்கு எருவாகும். கம்போஸ்ட்டு நம்ம திருப்பி தனியாக போடணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் போடுற மாதிரி இருந்தால் இப்போ வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டோம், இது மக்கி நல்லா எருவாகும். அதனால் நம்ம வந்து தனியாக கம்போஸ்டெல்லாம் போட தேவையில்ல. கம்போஸ்ட் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் நம்ம போடணும். இப்போ ஏற்கனவே இது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆகும் மக்கறதுக்கு. அப்போ நம்ம அதுக்கு மேலே தான் நம்ம போடணும். சப்போஸ் இந்த பச்சை காய்கறி போடாமல் அது கம்போஸ்ட்டு ஒன் டைம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து கம்போஸ்ட்டு ரெடி ஆகலைன்னும் போது நான் இந்த மாதிரி போட்டுருவேன். நான் செடிக்குள்ளேயே போட்டுடலாம். அதே போல் செடிக்குள்ளே போட்டு திருப்பி நம்மக்கிட்ட நிறைய இருக்கும், அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் கம்போஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ரைஸ் வாட்ரு. நம்ம எந்தெந்த பிளான்ட்டுக்கு நீங்கள் ஊற்றலையோ அதுக்கு அந்தந்த பிளான்ட்டு ரோஜா செடிக்கு நம்ம ஊற்றணும். ரைஸ் வாட்ரு ஊற்றும் போது என்பிகே சத்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி கொடுக்குறோம். அடிக்கடி டெய்லியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஊற்றலாம். ஆனால் நீங்கள் மூணு நாள் புளிக்க வச்சுட்டு ஊற்றுனா ரொம்ப நல்லது. அப்படியே கூட ஊற்றலாம், ஒன்றும் இல்லை. இருந்தாலும் மூணு நாள் புளிக்க வச்சு ஊற்றும் போது ரொம்ப நல்லது பிளான்ட்டுக்கு, ரோஜா செடிக்கு. இது போலெல்லாம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா சின்ன ரோஜா பூ பெரிய ரோஜா பூவாக பூக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.